குடியிருக்கும் வீடானது தெய்வம் வசிக்கும் கோயிலுக்கு நிகரானது என்று சொல்லுவார்கள். வீட்டில் சில தவறுகளை செய்தால் பண கஷ்டமும் மூதேவியும் தலைவிரித்து ஆடும். அவ்வாறு நாம் வீட்டில் செய்யக்கூடாத தவறுகள் என்ன என்று சுருக்கமாக பார்க்கலாம். கவனமாக கேட்கவும். நமது பக்கத்தை புதியதாக பார்வை செய்பவர்கள் நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இரவோ பகலோ நாம் சாப்பிடும் பொழுது சாப்பிட்ட பின் அன்றைய தினமே சாப்பிட்ட தட்டுகளையும் சமையல் பாத்திரங்களையும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது. அவ்வாறு அது சுத்தமில்லாமல் அசுத்தமில்லாமல் இருப்பது மிகுந்த ஒரு பண கஷ்டத்தை கொடுக்கும். வீட்டு மாடங்களில் வளர்க்கக்கூடிய துளசி, மணி பிளான்ட், சைனா பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அழகு செடிகள் இவை அனைத்தும் உரிய நேரத்தில் தண்ணீர் ஊற்றி பராமரிக்க வேண்டும். அது வாடி வதங்கும் வரை நாம் விட்டுவிடக்கூடாது. வீட்டில் உடைந்த கண்ணாடி பாத்திரங்கள், சாமி படங்கள், கடிகாரங்களை ஒரு மூலையில் நாம் போட்டு வைத்து குப்பை போல் சேர்க்கக்கூடாது. சூரிய ஒளி வீட்டில் படாதபடி எந்த அறையும் இருக்கக்கூடாது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் அசைவ உணவுகளை சமைப்பதை தவிர்க்க வேண்டும். வீட்டின் தலைவாசலில் அழகுக்காகவோ ஆடம்பரத்திற்காகவோ முள்ளுள்ள மலர்களையோ செடிகளையோ வளர்க்கக்கூடாது. மகாலட்சுமியாக கருதப்படும் பணம், ரூபாய் நோட்டுகளை காலில் படும்படி அல்லது படிக்கும் புத்தகங்களை காலில் மிதிவது போல படுவது போல செய்யக்கூடாது. பெரியவர்கள், சந்நியாசிகள், வீட்டிலுள்ள மூத்தோர்களை அவமரியாதை செய்து அவர்களை களங்கம் செய்யக்கூடாது. வீட்டில் பெண்கள் மாலை பொழுதில் அதிக நேரம் அழுது கொண்ட இருக்கக்கூடாது. வடக்கு புறமாக பார்த்து சமையல் செய்யக்கூடாது. சமையலறையில் அதிக குப்பை சேரும்படி இருக்கக்கூடாது. சமையலறையில் உடைந்த பின்னப்பட்ட பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. பாலியல் உறவுக்காக சமையலறையை பயன்படுத்தக்கூடாது. படுக்க அறையில் கிழிந்த உடைந்த பொருட்களை சேமிக்கக்கூடாது. கணவன் மனைவி இடைவேளி விட்டு படுக்கக்கூடாது. படுக்கை அறையில் தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. படுக்கை அறை துர்நாற்றம் வீசும்படியும் அழுக்கு சேர்ந்திருக்கும்படியும் இருக்கக்கூடாது. அதைவிட முக்கியம், சாப்பாட்டு தட்டிலே கை கழுவக்கூடாது.
இது போன்ற பல அற்புத ஆன்மீக ஜோதிட தகவல்களை அறிந்து கொள்ள எங்கள் பக்கத்தை பாலோ செய்யுங்கள்.